கோடை காலங்களில் சாலை மற்றும் தெருவோர பகுதிகளில் குப்பைகளை வீசி செல்வதால் நோய் பரவும் அபாயம் உள்ளதால் வீடு வீடாக சென்று நகரமன்ற உறுப்பினர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி பகுதிகளில் 30 வார்டுகளிலும் குப்பைகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது வெயில் காலம் என்பதால் குப்பைகளை பொதுமக்கள் பலரும் ஆற்றோரம் மற்றும் சாலையோர தெருப்பகுதிகளில் வீசி சென்று விடுகின்றனர். இதனால் நோய் பரவும் அபாயம் உள்ளதால் குன்னூர் நகராட்சி சார்பில் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இதில் குப்பைகள் கொட்டுவதால் டெங்கு, மலேரியா உட்பட பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு வருவதை தடுக்க தெரு மற்றும் சாலையோரங்களில் குப்பைகளை வீசக்கூடாது எனவும், இதில் மட்கும் மற்றும் மட்கா குப்பைகளை தனித்தனியாக பிரித்து நகராட்சி துப்புரவு பணியாளர்களிடம் வழங்க வேண்டும் எனவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி இன்று குன்னூர் 25வது வார்டு ராஜாஜி நகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் வாசிம் ராஜா, வார்டு உறுப்பினர் ஜாகிர் தலைமையில் வீடு வீடாக விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் துப்புரவு அலுவலர் சரவணன், துப்புரவு ஆய்வாளர் வைரம், துப்புரவு மேற்பார்வையாளர் குப்புசாமி, பாக்கியராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பரப்புரையாளர்கள் சௌந்தர்யா, ஜீவிதா, ஜெயந்தி, வித்யா, சுமதி, நான்சி, வினோதினி, பிரவீனா, பிரகாஷ் மற்றும் டெங்கு தடுப்பு பணியாளர்கள் கல்பனா, மகாலட்சுமி, உமா, பிலோமினா, தினேஷ் உட்பட ஏராளமான நகராட்சி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம குடும்பத்துக்கு தான் பிரச்சனை, இது நம்ம வார்டு, நம்ம பகுதி, நம்மளுடைய மண், ஆகவே நம்ம சுத்தமாக வைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு குன்னூர் நகராட்சியின் சார்பாக அதிகாரிகள் நம்முடைய 25வது வார்டில் அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. தயவு செஞ்சு குப்பைகளை இனிமேல் வரக்கூடியவங்கள்ட்ட கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறோம்.